நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் 2 நாளாக வீடியோ பேசலை. ஆனால் அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் நண்பர்கள் நீங்கள் என்ன ரொம்ப நாளாக வீடியோ பேசலை அப்படின்றத ஒரு கேள்வி வந்துட்டு வைக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தினம் தினம் முக்கியமான செய்தி வந்து வந்துட்டு இருக்கு. இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த மோதலில் தினம் தினம் நிறைய முக்கியமான செய்தி வந்துட்டு வருது நண்பர்களே. கடைசி அந்த விஷயத்தை பற்றி வந்துட்டு நான் போன சனிக்கிழமை வந்துட்டு நான் பேசினேன், அதுக்கடுத்து வந்துட்டு நான் பேசலை. ஸோ இந்த வீடியோவில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, இஸ்ரேல் வந்து ஹெஸ்புல்லா போட்டு புரட்டி எடுக்கிறாங்க, ஹெஸ்புல்லாவுக்கு பேர் இழப்பு, ஹெஸ்புல்லா வந்துட்டு அவ்வளோதான் காலி அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் செய்திகள் கேட்குறீங்க. ஆனால் உண்மையிலேயே அதுதான் சுச்சுவேஷனா? ஹெஸ்புல்லாவை ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கின் மூலமாக இஸ்ரேல்னால் அழிச்சிட முடியுமா? இப்போ ஹெஸ்புல்லாவினுடைய நிலை எவ்வளோ எவ்வளோ ராக்கெட்ஸ் வந்துட்டு அவங்க கிட்ட மிச்சம் இருக்குது, எவ்வளோ டனல்ஸ் வந்துட்டு அவங்க பில்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க, 2006 வந்துட்டு இஸ்ரேல்னால ஏன் ஹெஸ்புல்லாவை டிஃபீட் பண்ண முடியலை? ஸோ இந்த மாதிரி நிறைய முக்கியமான விஷயத்தை இந்த வீடியோவில் வந்துட்டு நான் சொல்ல போகிறேன் நண்பர்களே. இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், ஈரானினுடைய பிரசிடென்ட் பெஜஸ்கியான் வந்துட்டு ஒரு பகீர் அறிவிப்பை வந்துட்டு வெளியிட்டிருக்கிறார். அமெரிக்காவில் யூஎன் ஜெனரல் அசம்பிளியில் வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஈரானினுடைய நிலைப்பாடும் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக வந்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்த்துடலாம். முழு வீடியோவையும் வந்துட்டு பாருங்க. சரி, இப்போ நான் விஷயத்துக்குள்ளே வந்துட்டு வரேன். போன வாரம் திங்கக்கிழமை இஸ்ரேல் வந்து அவங்களுடைய வேலையை ஆரம்பிச்சாங்க. இந்த பேஜர் அட்டாக்ல வந்து தொடங்கினாங்க. அதற்கடுத்து வாக்கி டாக்கி அட்டாக், அதற்கடுத்து வெள்ளிக்கிழமை இப்ராஹிம் அகில் அப்படின்ற ஒரு முக்கியமான ஆப்ரேஷன்ஸ் யூனிட்டினுடைய கமாண்டர், ஸோ அந்த நபரை வந்துட்டு ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கில் கொன்னாங்க. அதுக்கடுத்து சண்டேவும் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா சாட்டர்டே சண்டே பயங்கரமான ஒரு ஏர் ஸ்ட்ரைக் வந்துட்டு பண்ணாங்க. இதில் உலகமே அதிரும் விதத்தில் திங்கக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து கிட்டத்தட்ட 1600 ஹெஸ்புல்லாவினுடைய அந்த சைட்ஸ், ஹெஸ்புல்லாவினுடைய நிலைகள் மீது வந்துட்டு தாக்குதல் நிகழ்த்தினாங்க. இதுதான் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை வந்துட்டு ஏற்படுத்திச்சு. என்ன இப்படி இஸ்ரேல் இவ்வளோ கொடூரமாக வந்துட்டு தாக்குதல் நிகழ்த்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் 500 பேத்துக்கு மேலே வந்துட்டு உயிரிழந்தாங்க. இப்போ நேற்று செவ்வாய்க்கிழமையும் வந்துட்டு இஸ்ரேல் அவங்களுடைய அந்த மிசைல் ஸ்ட்ரைக்கை வந்துட்டு ஏர் ஸ்ட்ரைக்கை வந்துட்டு கண்டினியூ பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து இன்றைக்கும் வந்துட்டு இஸ்ரேலுடைய அந்த ஸ்ட்ரைக்ஸ் அப்படின்றது கண்டினியூஸாக போய்கிட்டே தான் இருக்குது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 600 பேர் லெபனானில் உயிரிழந்திருக்கிறாங்க. நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள், 3 நாளில் 600 பேர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. லெபனான் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் எல்லாருமே பெரும்பாலும் சிவிலியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. 2006 இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் இடையில வந்துட்டு ஒரு ஃபுல் ஸ்கேல் வார் வந்துட்டு வருது நண்பர்களே. அந்த வார் வந்து கிட்டத்தட்ட 34 நாட்கள் வந்துட்டு நடக்குது. அந்த 34 நாளில் ஏற்பட்ட உயிரிழப்பு, லெபனான் சைடு எவ்வளோ உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1100 தான், அப்ராக்சிமேட்டாக 1000 அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அது வந்து 34 நாள் வாரில். ஆனால் இதில் 3 நாளில் இஸ்ரேல் எவ்வளோ பெரிய ஒரு டேமேஜ் ஏற்படுத்தி இருக்கிறாங்க, 600 பேர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. இஸ்ரேல் ஹெஸ்புல்லா மீது நடத்தின அந்த தாக்குதல் ஹெஸ்புல்லாவுக்கு ஒரு பெரிய அடியை கொடுத்துருக்கு. ஆனால் அதை விட ஒரு பெரிய இழப்பு, ஒரு பெரிய அடி யாருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, லெபனானில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய சிவிலியன்ஸ்க்கு, அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு. பார்த்தீங்கன்னா பலாயிரக்கணக்கானோர் தெற்கு லெபனானை விட்டு வந்து இப்போ வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன செய்தி வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 5000 பேர் சிரியாக்குள்ள தஞ்சம் அடைவதற்கு வந்துட்டு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ 5000 பேர் உள்ளே புகுந்துட்டாங்க. இப்போ சிரியா வந்து அவங்களுடைய பார்டர் ஏரியா வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. செக் போஸ்ட்டில் அடுத்து வரக்கூடிய ரெஃப்யூஜிஸை யாரும் அலோவ் பண்ணல. ஒரு டைமில் சிரியாவிலேருந்து மக்கள் வந்துட்டு பல இடங்களுக்கு ரெஃப்யூஜிஸாக போயிட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்க நிலைமை எப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. தெற்கு லெபனான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு அங்கே மக்களே வந்துட்டு கிடையாது. பல கிராமங்கள் வந்துட்டு ஒட்டு மொத்தமாக வந்து ஆளே வந்துட்டு காணோம். பெரூட்குள்ளே வந்துட்டு அகதிகள் போயிருக்கிறாங்க அங்கே தஞ்சம் அடைவதற்கு. அங்கே ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த அகதிகளோட சண்டை போட்டுருக்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய நிலைமை ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்துட்டு அவங்க இருக்கிறாங்க. இப்போ அப்படியே ஹெஸ்புல்லாவுக்கு என்ன இழப்பு ஏற்பட்டது அப்படின்றத வந்துட்டு பார்ப்போம். ஹெஸ்புல்லா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான ராக்கெட்ஸை அவங்க பதுக்கி வச்சிருந்த அந்த ராக்கெட்ஸை வந்துட்டு இழந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 10,000 ராக்கெட்ஸை வந்துட்டு இஸ்ரேல் காலி பண்ணிட்டாங்க. ஹெஸ்புல்லா ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தது வந்துட்டு வெடிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்து வந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1500 ஹெஸ்புல்லா சோல்ஜர்ஸ் வந்துட்டு இஸ்ரேல் நடத்தின அந்த பேஜர் தாக்குதல்னால இப்போ அவங்க ஃபைட்டுக்கு வந்துட்டு வர முடியல. அவங்க வந்து சர்வீஸில் வந்துட்டு இப்போ இல்லை. அவங்களுக்கு கை போச்சு, கண்ணு போச்சு, இந்த மாதிரி பெரிய டேமேஜ் வந்துட்டு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கனால இமீடியட்டாக அவங்களுடைய யூனிட்லேருந்து ஒரு 1500 பேர் வந்துட்டு இல்லைப்பா அவங்கள கழிச்சுக்கோ அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு பேரிழப்பாக இருக்கும். அது வந்து கிட்டத்தட்ட அவங்க உயிரிழந்ததற்கு சமம் தான். அப்படி தான் அந்த டாப் லெவல் கமாண்டர்ஸ் வந்துட்டு பார்ப்பாங்க. ஸோ அப்படி ஒரு பின்னடைவு. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜூலை மாதம் ஷுக்கர் அப்படின்ற ஒரு முக்கியமான டாப் கமாண்டர் வந்துட்டு கொல்லப்பட்டார். அதற்கு அடுத்து இந்த வெள்ளிக்கிழமை இப்ராஹிம் அகிலும் ரொம்ப ஒரு முக்கியமான போஸ்ட்டில் இருந்த நபர். அதற்கடுத்து நேற்று செவ்வாய்க்கிழமை இஸ்ரேல் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெஸ்புல்லாவினுடைய ராக்கெட்ஸ் அண்ட் மிசைல்ஸ் டிவிஷனினுடைய கமாண்டரை வந்துட்டு ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கில் காலி பண்ணிட்டாங்க, உபைசி அப்படின்ற அந்த நபர். ஸோ இவங்க 3 பேருமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டாப் ரேங்கிங் அஃபீஷியல்ஸ், நஸ்ருல்லாவுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களில் இவங்க 3 பேரும் ஒருத்தங்க. ஸோ இப்படி ஹெஸ்புல்லாவினுடைய டாப் லீடர்ஷிப் அப்படின்றது டோட்டலாக காலியாகி வந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில நபர்கள் மட்டும்தான் வந்துட்டு மிச்சம் இருக்கிறாங்க. ஸோ ஹெஸ்புல்லாவுக்கு இது ஒரு பேரிழப்பு. கிட்டத்தட்ட 1500 பேர் வந்துட்டு ஒரே நேரத்தில் சர்வீஸ்க்கு வர முடியல, அது ஒரு பேரிழப்பு. ராக்கெட்ஸ் வந்துட்டு காலி ஆயிடுச்சு. ஸோ மக்களுக்கு பெரிய நெருக்கடி, இன்னொரு பக்கம் ஹெஸ்புல்லாவுக்கும் வந்துட்டு ஒரு பெரிய அடி. சரி, ஹெஸ்புல்லா இதற்கு எப்படி ரிட்டாலியேட் பண்ணுறாங்க? இஸ்ரேல் வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஏர் அட்டாக் வந்துட்டு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஹெஸ்புல்லாவினுடைய ரிட்டாலியேஷன் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பேரேஜ் ஆஃப் ராக்கெட்ஸ் வந்துட்டு ஃபயர் பண்ணுறாங்க. ஒரே நேரத்தில் 40-50 ராக்கெட்ஸ் வந்துட்டு ஃபயர் பண்ணுறது. ஸோ இந்த முறை ஹெஸ்புல்லா வந்து இஸ்ரேலுக்குள்ளே இன்னமும் டீப்பராக வந்துட்டு ராக்கெட்ஸ் வந்துட்டு ஃபயர் பண்ணுறாங்க. ஹெய்ஃபா அப்படின்ற ஒரு முக்கியமான வெஸ்டர்ன் சிட்டி, ஸோ அது வந்து பார்டர்லேருந்து தொலைவில் தான் வந்துட்டு இருக்கு. அந்த பகுதி மீது வந்து பயங்கரமான ராக்கெட் அட்டாக் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து இஸ்ரேலினுடைய வடக்கு பகுதி மீது தொடர்ச்சியான ராக்கெட் தாக்குதல், கலீலி நகரம் அப்புறம் அப்பர் கலீலி ரீஜியன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அந்த பகுதி மீதெல்லாம் பயங்கரமான ராக்கெட் தாக்குதல். அப்புறம் சஃபெத் அப்படின்ற அந்த நகரத்தின் மீது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பயங்கரமான ராக்கெட் தாக்குதல் நிகழ்த்தி வந்துட்டு இருக்கிறாங்க. பட் இந்த ராக்கெட் தாக்குதல்னால இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய பின்னடைவு அப்படின்றது இல்லை. அவங்க நிறைய அயன்டோம் மிசைல்ஸை வந்துட்டு அவங்க வேஸ்ட் பண்ணுறாங்க, இன்டர்செப்டர் மிசைல்ஸ் வந்துட்டு வேஸ்ட் பண்ணுறாங்க. மற்றபடி இஸ்ரேலி சிவிலியன்ஸுக்கோ இஸ்ரேல் மிலிட்ரிக்கோ வந்துட்டு ஒரு பெரிய இழப்பு அப்படின்றது இல்லை. இஸ்ரேலுடைய ஏர்பேஸை வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அமோஸ் ஏர்பேஸ் எல்லாம் வந்துட்டு குறி வச்சு ஹெஸ்புல்லா ராக்கெட் தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஆனால் அது எதுவும் வந்துட்டு எந்த சேதத்தையும் ஏற்படுத்தலை. அயன்டோம் பெரும்பாலும் எல்லா மிசைல்ஸையும் எல்லா ராக்கெட்ஸையும் வந்துட்டு இன்டர்செப்ட் பண்ணிடுது. அது போக விழக்கூடிய அந்த ராக்கெட்ஸ் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓப்பன் ஏரியாவில், கிரவுண்டில், இல்லை ஏதோ ஒரு கட்டிடத்தினுடைய அந்த ஷெட்டு மேலே, ஸோ இப்படி விழுந்து மினிமமான ஒரு டேமேஜ் தான் வந்துட்டு ஏற்படுது. ஸோ அதனால் ஹெஸ்புல்லாவினுடைய ராக்கெட் தாக்குதல் ஒரு பெரிய இம்பேக்டை, ஒரு பெரிய பின்னடைவை இஸ்ரேலுக்கு வந்துட்டு ஏற்படுத்தலை. பட் இன்னைக்கு காலையில் ஹெஸ்புல்லா நடத்தின ஒரு மிசைல் அட்டாக் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு பேசு பொருளாக வந்துட்டு மாறி இருக்கு. இன்னைக்கு ஹெஸ்புல்லா வந்துட்டு ஒரு பெரிய ஷார்ட் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைலை டெல் அவீவ் மீது வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதை இஸ்ரேலினுடைய David Sling air defence system வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இன்டர்செப்ட் பண்ணிருச்சு. அது சப்போஸ் அதை தடுத்து நிறுத்தலை அப்படின்னா டெல் அவீவ்ல இருக்கக்கூடிய மொசாடினுடைய பேஸ் மீது இந்த மிசைல் விழுந்திருந்தது அப்படின்னா ஒரு பெரிய சேதம் அப்படின்றது ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக இந்த மாதிரியான மிசைல்ஸ், பேலிஸ்டிக் மிசைல்ஸ்லாம் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வார்ஹெட் வந்து ஒரு டன்னாவது வந்துட்டு இருக்கும், குறைஞ்சது ஒரு டன்னாவது வந்துட்டு இருக்கும். ஸோ இவ்வளவு தூரம் ஒரு மிசைலை லான்ச் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி அப்படின்றது அப்போ ஹெஸ்புல்லாவுக்கு இருக்குது, இன்னமும் இருக்குது அப்படின்றது இதன் மூலமாக வந்துட்டு தெரிய வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இது என்ன மிசைல் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா குவாதர் 1 அப்படின்ற ஒரு மிசைல் தான். இந்த மிசைல் மட்டும் இல்லாமல் ஃபத் 110 அப்படின்ற இன்னொரு ஒரு மீடியம் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைலும் ஹெஸ்புல்லா கிட்ட இருக்கு அப்படின்னு வந்துட்டு இஸ்ரேல் அச்சப்படுறாங்க. ஸோ அந்த மிசைலினுடைய ரேஞ்ச் வந்துட்டு இதை விட ரொம்ப அதிகம். அதெல்லாம் ரொம்ப பாதுகாப்பாக ஹெஸ்புல்லா வந்துட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் பிலீவ் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நேற்று ஈராக்லேருந்து ஒரு ட்ரோன் இஸ்ரேலினுடைய ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே வந்துட்டு வருது, ஜோர்டானியன் வேலிக்குள்ளே வந்துட்டு வருது. ஸோ அந்த இடத்துல இஸ்ரேலினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்துட்டு அந்த ட்ரோனை வந்துட்டு சுட்டி வீழ்த்துது. ஸோ இப்படி ரொம்ப ஒரு இன்டென்ஸான ஒரு மோதல் அப்படின்றது வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. இதனால தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா க்ரூட் ஆயிலினுடைய விலை இத்தனை மாதங்களாக குறைஞ்சு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ திருப்பி ஒரு பெரிய எஸ்கலேஷன் வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. ஈரான் இன்வால்வ் ஆவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் க்ரூட் ஆயில் விலை வந்துட்டு கூட ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. சரி, ஈரான் இன்வால்வ் ஆவாங்களா? நான் இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் நான் சொல்லியிருந்தேன் ஈரானினுடைய நிலைப்பாடு என்ன. சர்ப்ரைசிங்காக ஒரு முடிவை வந்துட்டு ஈரான் எடுத்திருக்கிறாங்க. ஸோ ஈரானுடைய நிலைப்பாடு என்ன, ஹெஸ்புல்லாவை அவ்வளோ ஈஸியாக காலி பண்ணிட முடியுமா? இந்த ரெண்டு விஷயத்தை வந்துட்டு பார்த்துடலாம். ஈரானினுடைய பிரசிடென்ட் பெஜஸ்கியன் வந்துட்டு நேற்று யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளியில் செவ்வாய்க்கிழமை வந்துட்டு அவர் பேசியிருக்கிறாரு. ஸோ அவர் அங்கே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அமெரிக்காவை ஒரு புது ஃப்ரெண்ட்ஷிப் வந்துட்டு ஈரான் கிட்ட வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழைப்பு விடுத்திருக்கிறாரு. அமெரிக்காவுக்கு ஈரான் இன்விடேஷன் விடுக்கிறாங்க. யார் விடுக்கிறா? ஈரானினுடைய பிரசிடென்ட் அமெரிக்காவில் வந்துட்டு விடுக்கிறாரு. இது சாதாரணமான விஷயம் இல்லைங்க, இதை நம்ம மண்டைக்குள்ள வந்துட்டு நல்லா ஏற்றிக்கணும். அவர் என்ன சொல்றாருன்னா, இதற்கு முன்னாடி என்ன வேணால் நடந்திருக்கலாம், அதெல்லாம் நம்ம மறந்துடலாம். நீங்கள் எங்களோட கமாண்டரை வந்துட்டு கொண்டீங்க, எங்களுடைய செக்யூரிட்டிக்கு வந்துட்டு பெரிய அளவுக்கு வந்துட்டு குந்தகம் விளைவிச்சிங்க, ஸோ எங்கள் மீது சாங்ஷன்ஸ் போட்டீங்க, இது எல்லாத்தையுமே வந்துட்டு மாற்றிக்கிட்டு இதற்கப்புறம் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெஜஸ்கியன் ஒரு புது ப்ரொபோசலை வந்துட்டு அவர் வச்சிருக்கிறாரு. ஈரான் வந்து ஹெஸ்புல்லாவுக்கு சடனாக பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ண வராததற்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம். என்ன அப்படின்னா, அவர் வந்து இப்போ UNGA meeting வந்துட்டு போயிருக்கிறாரு. ஸோ இந்த நேரத்தில் ஈரான் வந்து அட்வென்ச்சரஸாக எதுவும் பெருசாக அத்துமீற மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் அவங்களுடைய பிரசிடென்ட் அமெரிக்காவுக்கு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல, ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் அவ்வளோ ஆகாது. ஆனால் ஈரானுடைய பிரசிடென்ட் அமெரிக்காவுக்கு UNGA மீட்டிங்க்கு வந்துட்டு போகிறாரு. இன்றைக்கி வந்து பெஞ்சமின் நேத்தன்யாகு பேசுவாருன்னு நான் நினைக்கிறேன். அவர் என்ன சொல்லுவார் அப்படின்ற வந்துட்டு பார்க்கலாம். ஸோ அதனால் ஈரான் வந்து வாய் வார்த்தையோட ஒரு எச்சரிக்கையோட வந்துட்டு இந்த முறை முடிச்சுக்கிட்டாங்க. இது வந்து ஹெஸ்புல்லாவுக்கு பெரிய பின்னடைவு, ஈரான் வந்துட்டு உதவி பண்ண வரல, ஹெஸ்புல்லா தனித்து விடப்பட்டார்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு சொல்கிறாங்க. பட் நான் இன்னொரு பக்கம் என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, ஈரான் இன்னமும் ஹெஸ்புல்லாவுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த சமயம் வரல அப்படின்னு தான் வந்துட்டு நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஹெஸ்புல்லா அப்படின்ற அந்த இயக்கம் அப்படின்றது இன்னமும் ரோபஸ்டாக ரொம்ப சாலிடாக தான் வந்துட்டு இருக்கு. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இஸ்ரேல் ஏர் ஸ்ட்ரைக் வந்துட்டு பண்ணுறாங்க, பயங்கரமாக ஹெஸ்புல்லாவினுடைய அந்த ரிசோர்ஸஸ் எல்லாம் வந்துட்டு காலி பண்ணுறாங்க. ஆனால் ஹெஸ்புல்லா இன்னமும் பலாயிரக்கணக்கான ராக்கெட்ஸை அவங்க வந்து சேஃபாக டனல்ஸில் அண்டர் கிரவுண்டில் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ராக்கெட்ஸ் வந்துட்டு ஹெஸ்புல்லா கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆய்வறிக்கைகள் வந்துட்டு எழுதியிருக்கிறாங்க, நம்புறாங்க, இஸ்ரேலே வந்துட்டு நம்புறாங்க கிட்டத்தட்ட அவங்களுக்கு 1 லட்சம் ராக்கெட்ஸ் மேலே இருக்கும் அப்படின்னு வந்துட்டு. இது மட்டும் இல்லாமல் ஹெஸ்புல்லாவினுடைய அந்த டனல் நெட்வொர்க் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹமாஸோடதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிற அளவுக்கு அவங்களுடைய டனல் நெட்வொர்க் வந்துட்டு இருக்கு. ஹமாஸினுடைய டனல் நெட்வொர்க்லாம் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பீச் மண்ணில் ரொம்ப ஒரு ரஃப்பாக வந்துட்டு பண்ணுது. ஆனால் ஹெஸ்புல்லாவினுடைய டனல் நெட்வொர்க் ரொம்ப சாலிடாக பயங்கரமான ஹார்ட் ராக்ஸ் வச்சு பயங்கரமான கற்களை வச்சு நல்ல இன்ஜினியரிங்கோட ஒரு பண்ணது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஹெஸ்புல்லா பெரிய அளவுக்கு டனல் ஒர்க் வந்துட்டு பண்ணதற்கு யார் உதவி பண்ணியிருக்கிறா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரான் அப்புறம் நார்த் கொரியா, அந்த ரெண்டு நாடுகளும் பயங்கரமாக உதவி பண்ணியிருக்கிறாங்க. 2006 இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் இடையில ஒரு ஃபுல் ஸ்கேல் வார் வந்துட்டு வருது. ஸோ அதற்கப்புறம் ஹெஸ்புல்லா வந்துட்டு அவங்களுடைய டனல் நெட்வொர்க்கை இன்னமும் பெரிய அளவுக்கு வந்துட்டு அதிகப்படுத்துகிறாங்க. எந்த அளவுக்கு ஹெஸ்புல்லாவினுடைய டனல் நெட்வொர்க் இருக்குது அப்படின்றது இன்னமும் இஸ்ரேலுக்கு தெரியாது, பெருசாக வந்துட்டு தெரியாது. ஸோ அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இஸ்ரேலிருந்து ஹெஸ்புல்லா பற்றி படிக்கிறவங்க, ஆய்வு கட்டுரைகள் எழுதுறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த டனல்ஸ்குள்ளே பெரிய அளவுக்கு மிசைல் ட்ரக்ஸ்லாம் வந்துட்டு போகும். ஸோ அந்த அளவுக்கு நிறையா மிசைல் ட்ரக்ஸ் வந்துட்டு டனல்ஸ்லேயே வந்துட்டு இருக்கு. நினச்ச நேரத்தில் வந்து அதை சர்ஃபேஸ்க்கு கொண்டு வந்து நிலப்பகுதிக்கு மேலே கொண்டு வந்து ஹெஸ்புல்லானால வந்துட்டு லான்ச் பண்ண முடியும். ஈரானினுடைய ஒரு சில லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ்லாம் ஹெஸ்புல்லா அங்கே தான் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் பிலீவ் பண்ணுறா? ஹெஸ்புல்லா பற்றி படிக்கிறவங்க பிலீவ் பண்ணுறாங்க. இப்போ இந்த மாதிரியான மிசைல்ஸ் அழிக்கணும், டனல்ஸ் அழிக்கணும் அப்படின்னா இஸ்ரேல் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏர் ஸ்ட்ரைக்னாலாம் வந்துட்டு அழிக்க முடியாது. அங்கே உள்ளே போயிட்டு அந்த டனல்ஸை அழிக்கிறதுக்கே வந்துட்டு இஸ்ரேல் ரொம்ப வந்துட்டு மெனக்கடணும். ஸோ அதற்கு ஒரு ஃபுல் ஸ்கேல் வார் வந்துட்டு வரணும். இஸ்ரேல் வந்து ஒரு ஃபுல் ஸ்கேல் வார் வர்றதை இன்னமும் ரூல் அவுட் பண்ணலை. இன்னொரு பக்கம் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபுல் ஸ்கேல் வார் வந்தது அப்படின்னா இஸ்ரேலுக்கு அது ரொம்ப சிரமமான ஒரு காரியமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஹெஸ்புல்லா கிட்ட கிட்டத்தட்ட 60,000லேருந்து 70,000 ஃபைட்டர்ஸ் வந்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து மினிமம் எஸ்டிமேட். 1 லட்சம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நசருல்லா வந்துட்டு சொல்கிறாரு. ஆனால் 60,000லேருந்து 70,000 பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு இப்போ தலைவர்கள் இல்லைனா கூட அடுத்து தலைவர்கள் அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்க. டாப் கமாண்டர்ஸ் வந்துட்டு அடுத்து ஒருத்தன் போனால் இன்னொருத்தன் வரத்தானே செய்வான். ஸோ அப்படி கமாண்டர்ஸ் வந்துட்டு அப்பாயிண்ட் செய்யப்பட்டு விடுவார்கள். ஸோ இவங்களாம் தனித்தனி குழுக்களாக பிரிஞ்சு சண்டை போடுவாங்க. ஸோ இஸ்ரேல் வந்து அவ்வளோ ஈஸியாக காசா ஸ்ட்ரிப்புக்குள்ளே போன மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு போயிட முடியாது. அப்படியே போனாலும் நிறையா ட்ராப்ஸ் வந்துட்டு இருக்கும். இஸ்ரேலுக்கு நிறைய இழப்புகள் அப்படின்றது வந்துட்டு இருக்கும். ஏன்னா அங்கே டனல் நெட்வொர்க் அப்படின்றது அந்தளவுக்கு ஒய்டாக வந்துட்டு இருக்கு.
ஸோ இஸ்ரேல் என்னதான் ராக்கெட்ஸை வந்துட்டு அடித்தாலும் அதெல்லாம் வீடுகளில் வச்சுருந்தது, அதெல்லாம் ரொம்ப சூப்பர்ஃபிஷியலாக வந்துட்டு இருந்தது. அண்டர் கிரவுண்டில் நிறையா ராக்கெட்ஸ் வந்துட்டு இருக்கு, நிறையா ஹெஸ்புல்லா ஃபைட்டர்ஸ் வந்துட்டு அண்டர் கிரவுண்டில் இப்போவே கவர் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இதான் விஷயம் நண்பர்களே. ஹெஸ்புல்லாவை பெரிய அளவுக்கு வந்து வேரோட பிடுங்கி எரியணும் அப்படின்னா இஸ்ரேல் வந்து அவங்களுடைய கையை ஆழமான ஒரு நெருப்புக்குள்ளே வந்துட்டு விடணும். அது கண்டிப்பாக இஸ்ரேல் பண்ணுவாங்க. இஸ்ரேல் எதற்கும் அஞ்சாதவர்கள். அவங்க வந்து இந்த மாதத்தோட தொடக்கத்திலே வந்துட்டு சொன்னாங்க. நான் ஒரு செய்தி கேட்டேன், என்ன அப்படின்னா இஸ்ரேலினுடைய ஆர்மி ஸ்போக்ஸ் பர்சன் வந்துட்டு சொல்கிறாரு, அடுத்து எங்களுடைய ஆப்ரேஷன்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் நார்தன் சைடு வந்துட்டு நாங்கள் ஷிஃப்ட் பண்ணுறோம், அங்கே பெரிய அளவுக்கு வந்துட்டு நாங்கள் ஹெஸ்புல்லாவுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்க போகிறோம் அப்படின்னு வந்துட்டு அவர் சொன்னார். இன்றைக்கி எல்லாரும் மிரளும் விதத்தில் வந்துட்டு இஸ்ரேல் ஒரு பெரிய ஆப்ரேஷனை நார்தன் சைடு வந்துட்டு செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் இஸ்ரேல்னால பண்ண முடியாது அப்படின்னு நான் சொல்லலை, ஆனால் இஸ்ரேலுக்கு ஒரு டஃப் டாஸ்க். அதை கண்டிப்பாக ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு இனிமேல் வரப்போகிற காலங்களில் ஹெஸ்புல்லாவை பெரிய அளவுக்கு இஸ்ரேல் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் வந்துட்டு நான் சொல்ல வர்றேன். ஸோ இந்த பிரச்சனை அப்படின்றது பெரிய அளவுக்கு இப்போ தான் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. ஈரானினுடைய அந்த நிலைப்பாடு, ஈரானுடைய பிரசிடென்ட் பேசினது ரொம்பவே ஆச்சரியமாக வந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் இந்த முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கட்டும். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.